ஃபேஸில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஒரு டிப்ஸ் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள் சார். ரொம்ப க்ளோ இல்லாமல் இருக்குது, ஒரு அட்ராக்ஷன் இல்லாமல் இருக்குது, நான் டெய்லி வெளியிலேயே சுற்றுற ஆள். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இது ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே சூப்பராக இருக்கும். பட் ஆனால் என்னோடய ட்ரை ஸ்கின்னாக இருக்குது, ஒரு மங்கு மாதிரி கருப்பாக இருக்குது, இப்போ பார்த்தாலும் ஒரு டல்லாக இருக்குது, ஒரு ஆயில் ஸ்கின்னாகவே இருக்குது, ஒரு நல்ல ஒரு ஃபேஷியல் டேக், அது இல்லாமல் அவங்களோட ஈர்ப்பு அட்ராக்ஷன். ஸோ அது மங்கு. அதேமாதிரி பார்த்திங்கன்னா நிறைய பள்ளங்கள் இருக்கும் பார்த்திங்கன்னா ஃபேஸில், அம்மா போட்ட தழும்பு, இல்லைன்னா பார்த்திங்கன்னா ஏதாவது காயம் போட்ட தழும்பு, இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக க்ளோஸ் ஆரம்பிக்கும். அழகாக க்ளோவாக எப்பொழுதுமே இளமையாக இருக்க வேண்டும், ஆன்டி ஏஜிங்காக இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த குட்டி ஃபார்முலாவே போதும். நிறையா ஃபார்முலா நான் சொல்லியிருந்தாலும் இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் டெஸ்ட் பண்ணிவிட்டு அதை நிறைய பேருக்கு பண்ணி பார்த்து தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவாகவே போடுறேன்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் mayanSenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது, பெண்களுக்கான ஒரு பதிவு. ஃபேஸில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஒரு டிப்ஸ் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள் சார். ரொம்ப க்ளோ இல்லாமல் இருக்குது, ஒரு அட்ராக்ஷன் இல்லாமல் இருக்குது, நான் டெய்லி வெளியிலேயே சுற்றுற ஆள். அதேமாதிரி பார்த்திங்கன்னா இது ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே சூப்பராக இருக்கும். அதேமாதிரி நான் ரிசப்ஷனில் உட்காந்துருக்கேன், இல்லைன்னா நான் கலைத்துறையில் இருக்கேன். பட் ஆனால் என்னோடய ட்ரை ஸ்கின்னாக இருக்குது, ஒரு மங்கு மாதிரி கருப்பாக இருக்குது, இப்போ பார்த்தாலும் ஒரு டல்லாக இருக்குது, ஒரு ஆயில் ஸ்கின்னாகவே இருக்குது, நல்ல ஒரு ஃபேஷியல் டிப்ஸ் கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. தக்காளி உருளைக்கிழங்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தக்காளி இருக்குது பார்த்தீங்களா, அதை அழகாக சின்ன சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை நல்லா புழிஞ்சு ஜூஸ் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு துணி, ஒரு காடா துணி மாதிரி எடுத்து நல்லா அப்படி புழிஞ்சிங்கன்னா ஜூஸ் வந்துடும். அந்த ஜூஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக அந்த இது கேரட் சீவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி உருளைக்கிழங்கு சீவி அதையும் நல்லா துணியில் போட்டு ஃபிக்ஸ் பண்ணினாலே போதும். உங்களுக்கு தண்ணி வேணும்னாக்கா அந்த தக்காளி சாறுலேயே டிப் பண்ணி அப்படி நல்லா புழிஞ்சிங்கனாக்கா அந்த உருளைக்கிழங்கோட சாறு ஃபுல்லாகவே வந்துடும். ஸோ தக்காளி சாறு, உருளைக்கிழங்கு சாறு, அவ்வளோதான். ரெண்டு சாரையும் எடுத்து வச்சுக்கிறீங்க. அதுக்கப்புறம் வந்து கிடைக்கக்கூடிய விட்டமின் இ டேப்லெட், இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை என்ன பண்ணுறீங்க, ரெண்டு டேப்லெட்டை உடச்சி போட்டுக்கிறீங்க, இல்லைன்னா ஒரு டேப்லெட்டை பிச்சு நல்லா அந்த அந்த விட்டமின் இ லிக்விட் உள்ளே போட்டாலே போதுமான விஷயம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேஸில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் போட்டுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி பாருங்கள், எவ்வளோ பெரிய க்ளோ வரும்ன்றது உங்களுக்கே தெரியும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா விட்டமின் இ தான் பார்த்திங்கன்னா ஸ்கின்னுக்கு அவ்வளோ சூப்பரான விஷயம். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா தக்காளியும் கேரட்டும் கொடுக்கக்கூடிய மிக மிக பெரிய ரிசல்ட் என்னன்னு தெரியுங்களா? கலர். அது இல்லாமல் உங்களோட ஈர்ப்பு அட்ராக்ஷன். ஸோ அது மங்கு. அதேமாதிரி பார்த்திங்கன்னா நிறைய பள்ளங்கள் இருக்கும் பார்த்திங்கன்னா ஃபேஸில், அம்மா போட்ட தழும்பு, இல்லைன்னா பார்த்திங்கன்னா ஏதாவது காயம் போட்ட தழும்பு, இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக க்ளோஸ் ஆரம்பிக்கும். ஸ்கின் அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ க்ளோவாக வந்துடும். அதேமாதிரி இந்த கண்ணில் இருக்கக்கூடிய தொங்கும் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த ஏர் பேக்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா வாட்டர் பேக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏஜை காட்டி கொடுக்க வேண்டிய விஷயம் பார்த்திங்கன்னா இந்த கண்ணு நல்லாவே காட்டி கொடுத்துரும், இல்லைன்னா ரிங்கிள் வந்து காட்டி கொடுத்துரும். அதேமாதிரி தொங்குன கன்னம் சதைகள் வந்து காட்டி கொடுக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஏன்னா ஃபேஷியல் அக்குப்புள்ளிகளுக்கு இந்த உருளைக்கிழங்குக்கு பார்த்திங்கன்னா ஒரு மகத்துவம் உண்டு. காலெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த காலத்துலலாம் ஆறாத புண்ணு வந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்கனாக்கா அந்த தசை கூடி வரதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஆனால் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு என்ன பண்ணுவாங்க, நல்லா வேக வச்சு அந்த கிழங்கை நல்லா பண்ணுவாங்க, பூசி வச்சாங்கன்னா அவ்வளோ சீக்கிரமாக அந்த சதைகளை கூடுவதற்கான எல்லா வாய்ப்பையும் உருளைக்கிழங்கு கொடுக்கும். ஸோ இப்போ இது ஏன் ஃபேஸ்க்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, சொல்லியிருக்காங்க, நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஃபேஸில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த உப்பி வருதுன்னு சொன்ன பார்த்தீங்கன்னா உள்ள அந்த அம்மை போட்ட தழும்பு, அது எல்லாத்தையும் பவுன்ஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய சக்தி அதுக்கு உண்டு. தசை நார்களை வளப்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி மெலோனியனை சூப்பராக இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கக்கூடிய விஷயந்தான் இந்த உருளைக்கிழங்கு. ஸோ தக்காளி சாறும் உருளைக்கிழங்கு சாறும் விட்டமின் இ டேப்லெட் நீங்கள் நல்லா அழகாக பிழிஞ்சு விட்டாலே போதுமான விஷயம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணி பாருங்கள், எவ்வளோ க்ளோ கிடைக்கும். இது ஆண்களும் யூஸ் பண்ணலாம், பெண்களும் யூஸ் பண்ணலாம். இது யூஸ் பண்ண உடனே நம்ம என்ன பண்ணுறோம், சன் ரொம்ப அடிக்கிற வெயிலெல்லாம் போக தேவையில்லை. சாட்டர்டே சண்டேஸ் நீங்கள் வீட்டில் இருக்கும்போது பண்ணாலே போதும். இல்லையா ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்களா, அதுக்கு 1 ஹவருக்கு முன்னாடி பண்ணி பாருங்கள், அவ்வளோ க்ளோவாக இருக்கும். க்ளோ மட்டும் கிடையாது, கண்ணுடைய பளபளப்பும் அதேமாரி ஸ்கின்னுக்கும் ஒரு உயிரோட்டம் இருப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஸோ இங்கே இருக்கக்கூடிய வாட்டர் அப்சர்வ் பண்ணப்படும், இங்கே இருக்கக்கூடிய ஏர் அப்சர்வ் பண்ணிடும். ஆக மொத்தத்தில் எங்கெங்கெல்லாம் ஃபேஸில் அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் இருக்கோ, அதாவது ஃபேஷியல் அக்குபஞ்சர்னு சொல்லுவாங்க, மூக்குக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியமானது. இந்த எலும்புக்கிட்ட ஒரு பாயிண்ட் ரொம்ப முக்கியமானது. இந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கண்ணுக்கு மேலே இருக்கக்கூடிய பாயிண்ட் ரொம்ப முக்கியமானது. ஆக மொத்தத்தில் எல்லாமே 3 டைமென்ஷன்லேயே ஒர்க் பண்ணக்கூடிய அத்தனை பாயிண்ட்டுகளையும் இந்த ரெசிபி சூப்பராக செஞ்சு கொடுத்துரும். ஆக மொத்தத்தில் நம்ம அழகாக க்ளோவாக எப்பொழுதுமே இளமையாக இருக்க வேண்டும், ஆன்டி ஏஜிங்காக இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த குட்டி ஃபார்முலாவே போதும். நிறையா ஃபார்முலா நான் சொல்லியிருந்தாலும் இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் டெஸ்ட் பண்ணிவிட்டு அதை நிறையா பேருக்கு பண்ணி பார்த்து தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவாகவே போடுறேன். நல்லாவே இருக்குது. ஸோ இந்த ரெசிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சாப்பிட்றதுக்கு தான் ரெசிபின்னு சொல்லுவாங்க. இது வந்து உருளைக்கிழங்கு ப்ளஸ் தக்காளி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விட்டமின் இ, இதெல்லாம் கேட்டாக்கா ஒரு சாப்பிட்ற ஐட்டம் மாதிரியே இருக்கு இல்லையா, அதனால் அப்படி சொன்னேன். ஆனால் மிகப்பெரிய ஃபேஷியல் பேக்குக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு ஏதாவது ஆட் பண்ணிக்கலாமா? வேண்டாம், நிறைய ஃபார்முலா இருக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா காம்பினேஷன் இதுதான், தக்காளி, உருளைக்கிழங்கு, விட்டமின் இ டேப்லெட்டோடைய அந்த எக்ஸ்ட்ராக்ட், அவ்வளோதான். இது எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா கை கண்ட எந்த ஸ்கின்னுக்கு வேணாலும் போடலாம். இது ஆயில் ஸ்கின்னு, ட்ரை ஸ்கின்னு இந்த மாதிரிலாம் கிடையாது. ஸோ என்ன நீங்கள் போயிட்டு நல்ல க்ளோ ஆன பிறகு நீங்கள் உடனே போயிட்டு சன்லைட்டில் இருக்கக்கூடாது. அதேமாதிரி ரொம்ப ஹீட்டாக இருக்கக்கூடிய அந்த சமைக்கிற இடத்துலலாம் போய் இருக்க வேண்டாம். ஆக மொத்தம் ரிலாக்ஸாக தூங்குற ஒரு செக்ஷன் பண்ணுங்கள். இதனால் நல்லா தூக்கம் வரும், நம்ம ஸ்ட்ரெஸ்ஸு காணாமல் போயிடும். ஆக மொத்தத்தில் பார்க்குறதுக்கே ஒரு மிருதுவான ஒரு அட்ராக்ஷனோட வரக்கூடிய ஒரு வளம் வரக்கூடிய ஒரு சூப்பரான சந்தர்ப்பம் இந்த பேக்கில் அமையும். ஆக இது வந்து தொன்று தொட்டு அழகாக அந்த காலத்துலேயே பண்ணது, ரொம்ப சிம்பிளாக பண்ணியிருக்காங்க. இப்போ தான் நிறையா கெமிக்கலைசேஷன் வருது, நிறையா வருது. அந்த காலத்துலலாம் தக்காளி உருளைக்கிழங்கு வச்சு அவ்வளோ இளமையாக வாழ்ந்துருக்காங்க, சரிங்களா. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கண்டுபிடிச்சி இந்த விட்டமின் இ இந்த டேப்லெட் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுறாங்களேன்ட்டு அதை சொல்லியிருக்காங்க. ஆக தக்காளியும் உருளைக்கிழங்கே மிகப்பெரிய ஒரு ரிசல்ட் கொடுக்கும். மினுமினுப்பையும் அதில் உள்ள ஈஸியாக ஊடுருவதுக்கு தான் விட்டமின் இ தேவைப்படுது. ஸோ the best product, நல்ல ஒரு விஷயமா சொல்லியிருக்காங்க அந்த காலத்துலேயே. ஸோ இது கை கண்டு நிறைய விஷயங்கள் யாருக்கும் எந்த பாதகமும் இல்லைங்கிறதுனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன். இப்போ இந்த ஃபேஷியல் டேக்கில் பார்த்தீங்கன்னாக்கா நான் சொன்ன பாயிண்ட்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதையும் தாண்டி மூக்கு நுனி இதுதான் வந்து ரொம்ப ஷார்ப் டேப். ஸோ இந்த கலவை பூசும்போது பார்த்தீங்கன்னா இந்த மெல்லமாக ரொம்ப அமுக்க தேவையில்லை, லைட்டாக அந்த இடத்துல clock wise anti clock wise முடித்த பிறகு நீங்கள் நல்லா அந்த இதை போட ஆரம்பிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா இது வீட்டுக்குள்ளே என்ட்ரானோன்னா அடிக்கிற காலிங் பெல் மாதிரி.
ஸோ இந்த இது பார்த்திங்கன்னா ஒன்றும் டிஃப்ரென்ஸ் தெரியாது உங்களுக்கு பண்ணும்போது. பட் ஒரு பண்ணும்போதே ஒரு மாதிரியான ஒரு ஈர்ப்பு இருக்கும் கிளாக் வைஸ். இதுதான் பார்த்திங்கன்னா எல்லா வர்ம புள்ளிகள் இருக்குது பார்த்திங்கன்னா, ஃபேஷியல் வர்ம புள்ளிகள், அது இப்படி மூடி இருக்கிறத அப்படி திறக்க வைக்கும். அப்போ நீங்கள் போடுறீங்க பார்த்தீங்களா அந்த கலவைகள் டிப்ஸ் எல்லாம், அப்போ தான் உள்ளே வாங்கி அதை அதுக்கான வேலைகளை செய்ய ஆரம்பிக்கும். வீட்டுக்கு போகும்போது சாவி போடுற மாதிரி தான் இந்த ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பிக்கிறது. ஆக மொத்தத்தில் ஒவ்வொன்றுக்கும் கதவு திறக்கும் இருக்கும், அதேமாதிரி அடைப்பு இருக்கும். ஸோ ரெண்டையுமே ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி எல்லா பேருக்குமே பார்த்திங்கன்னா இது யூஸ் பண்ணலாம். இது அத்தனை பேருக்குமே ஸ்கின்னை அழகாக மிருதுவாக்கி இளமையோடு வைத்துக்கக்கூடிய சக்தி ரகசியம் உண்டு. நல்ல விஷயத்தை மொத்தம் ஷேர் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.